சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTube Siddharssecrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு. இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். நம்ம வடபழனி ஆண்டவர். வணக்கம் வணக்கம். பள்ளியறை மணி சத்தம், பூஜை, பள்ளியறை பூஜை மணி சத்தம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. நீங்களாம் நன்மை, எல்லாம் நன்மை. சென்னை வடபழனி இன்னைக்கு வந்து மாலையில் லேசாக மழை, மழை வர மாதிரி இருக்குது, வெக்க அதிகமாக இருக்குது, காற்று நல்லா தான் அடிக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. என்னாச்சு? ஒம்பது மணி பிரார்த்தனை சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, நன்றி நன்றி வணக்கம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ இ ஓ ஏ இம். வணக்கம். நேற்று உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உறுதிமொழி கொடுத்துருந்தேன். என்னன்னு, சித்தர்கள் கவசம் அது காணொலியாக செய்து பதிவிடுறேன்னு பாதி செஞ்சுருக்கேன். மீதி நாளைக்கு எப்படியாச்சும் செய்யணும். வேலைகள் நிறைய இருந்ததுனால மொபைல்லையே நம்ம டைப் அடித்து வீடியோ செஞ்சு எடிட்டிங் பண்ணி சேர்க்க வேண்டியிருக்கு. எழுத்து பிள்ளையெல்லாம் சரி பார்த்து செய்ய வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் பாதி தான் செஞ்சுருக்கேன். பாதியை நாளைக்கு செஞ்சு பதிவிடுறேன்.
ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மைய நலம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மைய நலம். நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. நிலாம் நன்மைய நிலாம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே நலம். நன்றி நன்மையே நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நம்ம எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம வாழ்க்கையில் எ கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரணும்னா எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த சித்தர்கிட்ட போனால் நிறைவேறுந்தா தினம் தினம் எல்லோரும் கேட்குறாங்களே தவிர, வாழ்க்கையில் நமக்கு உதவி செஞ்சவங்களாம் நல்லா இருக்கணும்னு முதல்ல வேண்டணும் அப்படின்றது எண்ணம் எல்லாருக்கும் வரணும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டுக்குவோம், சர்வஜன சுகன பந்துன்னுவோம், இல்லைன்னா எல்லா உயிர்களையும் விட்டு வாழ்வும் சொல்லுவோம். எங்களுக்கு உதவி செஞ்சவங்களும் நல்லா இருக்கணும் தான் நாங்கள் முதல்ல வேண்டுவோம். இப்படியெல்லாம் நம்மக்கிட்டேயே காது குத்துறாங்க. உண்மையிலேயே அப்படியெல்லாம் வேண்டுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு கர்மா வராது, கஷ்டங்கள் வராது. அப்படியே வந்தாலும் சின்ன சின்னதாக வந்து அப்படி அப்படியே அடையாளம் தான் போயிடும், நீர்க்குமிழோடு போயிடும். எப்போ வாழ்க்கையே ஒரு நரகம் மாதிரி இருக்குது அப்படின்னு வேதனைப்படுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாருக்கும் எப்பவும் வந்து தான் இருக்கும், போயின்னு இருக்கும். என்ன பருவ காலம்னா அப்படியே அச்சில் வச்ச மாதிரி இருக்காது. வெயில் காலத்தில் மழை பெய்யும், மழை காலத்தில் புழுக்கமாக இருக்குது, வெயில் வைக்கையாக இருக்குது இல்லை. மழை காலம் இது ஆடி ஆவணி ஆச்சா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்க வேண்டாம். மழை வரப்போகுது, எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. அதனால் என்ன ஆகுது, புழுக்கத்தை ஏற்படுத்துகிறது, அனல் தாங்க முடியல. நல்லா மின்விசிறியே பயன்படுத்துறது இல்லை. கோடை காலத்தில் கூட மின்விசிறி இல்லாமல் தான் தூங்குவேன். இப்போ இந்த வெக்க வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, வெளியே படுக்கலாம், திறந்த வெளியில் முற்றம் மாடி முற்றம் இருக்குது. இரவு ஆனால் பனி விழுது, நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது. ஏதோ கொஞ்சம் நேரம் படுத்துட்டு எழுந்திருக்கலாம். படுக்கதே பன்னெண்டு மணி ஆயிடுதா, அப்புறம் விடிகாலம் நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறோமா. அந்த நாலு மணி நேரத்துக்கு என்னத்துக்கு உள்ளே போய் வெளியே போய் எடுத்து உள்ளே வர்றது, ஒரேடியாக உள்ளே படுத்தலான்னா அனல் கிளப்புது. வெயில் காலத்தில் கூட இல்லாத அனல் இந்த நேரத்தில் இருக்குது. அதனால் மின்விசிறியை பயன்படுத்துகிறேன். மின்விசிறியை பயன்படுத்தினா மின்சார செலவு வாடகையில் ஏறுது. இதெல்லாம் வந்து இயற்கை மற்றும் செயற்கையாக வரக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லிக்க முடியாது. இதை வந்து அப்படி பரு சூழ்நிலை மாற்றங்கள், அவ்வளோதான். அதை ஏற்றுக்கணும், வழிமுறை பண்ணணும். ஆனால் கஷ்டம் என்பது என்ன? வெளியே சொல்ல முடியாத வீண் வம்பு வேதனைகள். எனக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, உடம்பு சரியில்லை, கடன் தொந்தரவு, வேறு வேலை இல்லை, வருமானம் இல்லைன்னா யார்கிட்ட வேணால் சொல்லலாம். அவங்க ஏதாச்சும் ஒரு வழி சொல்லலாம். அவங்க ஒரு வேளை என்ன கிண்டல் பண்ணலாம், கேவலப்படுத்தலாம், எதுவாக இருந்தாலும் உதவி செய்கிறவங்க இல்லை ஒரு சொல்லலாம். அதனால் எல்லாருக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால் ஒருத்தர் மாதிரி. ஆனால் ஒரு அரசியல்வாதி வந்து என் வீட்டை நிலத்தை ஆ ஆக்கிரமிக்க பார்க்குறான், எனக்கு வேலை செய்கிற இடத்துல பல தொந்தரவுகள் இருக்குது, அப்படி இப்படின்ற சில விஷயங்களை வந்து உருட்டல் மிரட்டல் இதெல்லாம் வந்து எங்கேயும் யார்ட்டையும் சொல்ல முடியாது, ஆதரவு கேட்க முடியாது, புரிஞ்சிக்க மாட்டாங்க மற்றவங்க. குடும்பத்திலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுன்னு மன வேறுபாடுகள் ஏற்பட்டு பேசாமல் இருப்பாங்க. பணம் அது பாட்டு நல்லாயிருக்கும், பண வருமானம் நல்லா வரும், வீடு வசதியாக இருக்கும், மற்றது எல்லாம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் பேசிகிட்டு இருக்க முடியாது. மகிழ்ச்சியாக உண்மையான மகிழ்ச்சியோட ஒத்துமையாக வாழ முடியாது. பெயர் அளவில் அப்படி போவாங்க வருவாங்க, ஏதோ அப்படி நாடக வாழ்க்கை மாதிரி நடிச்சுட்டு போவாங்க. அதை விட ஒழுங்காக நரகத்துக்கு நேரடியாக டிக்கெட் வாங்கின்னு போயிடலாம். நரகம் அதை விட நல்லாயிருக்கும். இங்கே அந்த மாதிரி அன்பு இல்லாத மனிதர்களோடு வாழ்ந்துட்டு ஒரு போலியான வேஷத்தை போட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த மாதிரி வேலை பிரச்சனை, அவங்களுக்கு தான் அந்த நேரலை பிரார்த்தனையும். மற்றவங்களுக்கெல்லாம் தேவை. கல்யாணம் இல்லைன்னு என்ன, குழந்தை இல்லைன்னா என்ன, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் இல்லைன்னா இல்லை, அப்படி வேறு எந்த கோயில் இல்லைன்னா இந்த கோயில், என்னுடைய பிரார்த்தனைனா வேறு ஏதோ ஒரு பிரார்த்தனை உங்களுக்கு நிச்சயம் நல்லாகும் இல்லையா? ஆனால் இந்த வீண் வம்பு பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணுறது? வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள்.
இன்னார் எனக்கு இந்த மாதிரி வம்பு பண்ணுறாங்கன்றது வெளியே யார்ட்டையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆண்கள், பெண்கள், குடும்பத்தினர், ஒரு குடும்பமே மாட்டி முழிக்கும், சொந்தக்காரங்களே மாட்டி முழிப்பாங்க. பல பிரச்சனை. இதெல்லாம் எப்படின்னே சொல்ல முடியாது. அவங்கள எங்கே போய் மாட்டிக்கிட்டு. காதல், கலப்பு திருமணம், அப்படியே சமூக ஒற்றுமை, சமூக மறுமலர்ச்சி, இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். அவங்கவுங்களுக்கு வரும்போது அது அவங்கவுங்க சூழ்நிலையிலிருந்து பார்த்து ஏற்றுக்கொள்ளும் போது அவங்கவுங்களுடைய கஷ்டங்கள் தீரும். ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம், இன்னும் இனம் விட்டு இனம் எல்லாம் பண்ணுறது வந்து அவங்கவுங்க சூழ்நிலை. சில இடத்துல அது டேக் it ஈஸின்னு போயிடுறாங்க. லவ் மேரேஜ் தாராளமாக பண்ணிக்க, உனக்கு பிடிச்சிருக்கா சார் அப்படின்ட்டு போகிறவங்க உண்டு. அது எப்படி பண்ணலாம், ஆச்சா போச்சான்னு பண்ண எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எல்லா பக்கமும் உண்டு, எல்லா நாட்டிலையும். காதலுன்றதுக்காக வந்து எல்லா நாட்டிலையும் வந்து உடனே அப்படியே ஆதரவு தெரிவிச்சுவாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜாதினால தான் காதலை பிரிக்கணும்னு கிடையாது. ஜாதிகள் இல்லைன்ற ஐரோப்பா நாடுகளில் காதலால் பிரிக்கப்பட்டனால்தான் என்னது ரோமியோ ஜூலியட்டை தான் உயர்ந்த காதல். ஏன்னா அந்த காதல் தோற்று போச்சு இல்லையா, அந்த காதலை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அடுத்தது லைலா மஜ்னு, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் யார் வெளிநாட்டில் காதல், ஜாதி ஜாதி இல்லாத காதல், அப்படிப்பட்ட இடத்துல ஏற்றத்தாழ்வுகள் பிரச்சனைகள்லாம் எப்பயுமே இருக்க தான் செய்யும். அதெல்லாம் உண்டு. இது அதுக்கு தான் இல்லை, வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே, பிஸ்னஸ் பண்ணும்போது நடக்கக்கூடிய போட்டி, பொறாமை, எதிர்ப்புகள், பல விஷயங்கள், பல பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி முடியாத பட்சத்துலாம் வீண் பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் வருது. மதுரையில் இருக்கிற அம்மன் பெயர் என்ன? மீனாட்சி அம்மன். அந்த அம்மன் பெயரில் ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு இடத்துல இருந்துச்சு. ஒரு இடத்துல, எந்த இடம்னு சொல்லக்கூடாது. அந்த கல்லூரியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர் விலகி போய் தானாக ஒரு மருத்துவமனையை உருவாக்குறார். என்ன செய்யணும்? போட்டி, பொறாமை எல்லாம் வரதானே செய்யும். இதுக்கு அந்த பெரிய நிறுவனத்துலேருந்து போய் சின்ன நிறுவனத்தை நேருக்கு நேராக கூலிப்படையோடு போய் நேருக்கு நேராக தாக்கியிருக்காங்க. என்ன இது மாதிரி ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் நேருக்கு நேராக போட்டி பொறாமைனா நேருக்கு நேராக தெருச்சண்டை போட்டு அடிக்கடி இறங்கி காவல்துறை கைது பண்ணியிருக்கிற வரலாறுகள்லாம் நிறைய உண்டு. மேல்படி சொன்ன மருத்துவமனை மிக புகழ்பெற்றது. அதுலேயும் வந்து கா காவல்துறை சண்டை வெட்டு குத்துன்னு எல்லாம் போயிருக்கு. ஆ உ இ ஓ ஏ இம்.
அதாவது தவிர்க்க முடியாத ஒரு அலைபேசி எண். ஒரு அன்பர் பேசினார், பன்ருட்டின்ற இடத்துலேருந்து நேரு என்பவர். அவர் வந்து போக்குவரத்து துறையில் ஓட்டுநர் இருக்கார். பல இடங்களுக்கு சென்று நமக்காக கா அந்த ஜீவசமாதிகளை வந்து காணொலி எடுத்து செய்வார். அது குறித்து ஒரு தகவல் கொடுத்தாரு. அதுக்கு அவருக்கு இந்த நேரம்தான் வே பேருந்தில் வேலை செஞ்சுட்டு வந்து இறங்கியிருப்பார். அதனால் நேரலை பிரார்த்தனை தெரிஞ்சால் அடிச்சிட்டார். இப்போது ஏன் பிரச்சனை என்னென்னா, இப்போ அந்த அலைபேசியை பேசினதுனால எனக்கு கேமரா அப்படியே ஸ்க்ரீன் வந்து வெறும் கருப்பாக தெரியுது. இப்போ நான் கண்ணங்கரேன்னு வெறும் கருப்பாக வெளிச்சமே இல்லாத ஒரு ஸ்க்ரீனை பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியுதா? தயவு செஞ்சு செய்தி அனுப்புங்கள். இது என்ன பண்ணால் மாறுன்னு தெரில. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்னைக்கு தானாக சரியாச்சு. நான் வந்து இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியுதா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்கள வந்து ஒரு நோட் புக் வச்சு நம்ம வேண்டணும். எப்படி உங்களுக்கு இப்போ என்ன வயசு? இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு ஆகுதா? இவ்வளோ காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் இறைவன் மனித வடிவில் வந்து உங்களை தரிசனம் பண்ணிட்டு போகிறார். இறைவன் தான் நம்மளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறார். நாம் என்ன பண்ணுறோம்? கடவுள் எங்கே, கடவுள் எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். அப்பப்போ உனக்கு வேறு வேலை இல்லைன்றீங்களா? மாணிக்கவாசகருக்காச்சும் வேறு வேலை இருக்கும் இல்லை? இவர் என்ன சொன்னார்? இமைப்பொழுதும் நீங்காதவன் என்னை விட்டுனா ஒவ்வொரு உயிரினை விட்டும். அதனால அப்போ அவர் மாணிக்கவாசகர் ஒரு மகா பெரிய ஞானி, அவரை வேணா விட்டுட்டு கடவுள் வந்து அங்கங்கே நகராமல் இருக்கலாம், நம்மளெல்லாம் கடவுள் கண்டுக்கிறாரா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறோம்ல. உண்மைதான். ஆனால் கடவுள் நம்மை விட்டு இயங்காமல் இணைய நகலாமல் இருக்கிறனால தான் நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கோம். இதயம் துடிக்குது, எவ்வளோ உடலில் உறுப்புகள் இருக்குது. அப்புறம் ஏன் எனக்கு எந்த கஷ்டம் வந்துச்சு, அந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு, எனக்கு வந்தால் கூட பரவாயில்ல, குழந்தைக்கு வந்திருக்கே, அதை நான் எப்படி தாங்குறது கொள்வது, அப்ச்சு பிச்சு கேள்வியெல்லாம். ஆனால் கடவுள் இல்லாத இடம் இல்லை. கடவுள் தூணிலும் இருப்பார், துருமிலும் இருப்பார்னா இப்போ நம்ம உடம்புல, நம்முடைய மனசில், நம்முடைய எண்ணங்களை, உயிரில், ஆன்மாவில் எல்லாம் இருக்கார். எங்கெங்கு காணினும் சக்தியடானார் பாரதியார்.
மன்னிக்கவும், எங்கெங்கு காணினும் சக்தியடான்னு சொன்னது பாரதிதாசன். யாதும் ஆகி நின்றாய்ன்னு சுருக்கமாக தெளிவாக சொன்னது பாரதியார். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதனால் உயர்ந்த தங் குப்பையிலும் இருப்பார், தங்கம் போன்ற பொருட்களிலும் இருப்பார் என்பதனால உண்ணும் சோறு பருகு நீர் தின்னு வெற்றிலை எல்லாம் கண்ணன் கமா எம்பெருமான் என்றே உணவை பார்க்கும்போது ஆனந்த கண்ணீருடனும் சொல்லி வேண்டி நமக்கு அருள் செய்தவர்கள் நம்முடைய உலக அரங்கிலே உயர்த்தி அறிவியலோடு உண்மையை உயர் உணர்த்தி இறைவன் எங்கெங்கு அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருக்கிற இறைவனை நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற உணவுக்குள்ள உணர்ந்து உணவு தவம் செய்து நமக்கு அருள் செய்தவர்கள் வைணவ பெரியோர்கள். ராமானுஜர் காலத்தில் அருளப்பட்ட பாடல் உண்ணும் சோறு பருகி நீர் தின்னு வெற்றிலை எல்லாம் கண்ணன் க எம்பெருமான் என்றே கண்கள் ஆனந்த கண்ணீருமான. உணவு பார்க்கும்போது நமக்கு அது இட்லி தோசை சட்னி சாம்பார் அப்படி இப்படின்னு தெரியுதுல்ல. அப்படியெல்லாம் தெரியாமல் உணவுக்குள் இறைவனை பார்த்து இறைவனை கண்டு கண்டு கொண்டேன் நாராயண நாமத்தை போல தேடி தேடி பார்த்து உணவை பார்க்கும்போது அது வீட்டில் செய்த உணவு, கடு கடையில் வாங்கிய உணவு, கல்யாண வீட்டில் கிடைக்கிற விருந்து உணவு அல்லது அன்னதானத்தில் கிடைக்கிற உணவுன்னு எதுவாக இருந்தாலும் உணவு என்றால் பழங்கள், கீரைகள், பாய் காய்கறிகள், பழசாறு, இதுதான் உணவு. மற்ற வகை உணவுகளையும் இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து உணர்ந்து நாம் என்ன பண்ணோம், உணவை சாப்பிடணும். ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியில் பேர் இருக்குன்னா அதை எழுதணும், ஒரு கையெழுத்து, அவருடைய சக்தி, இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதி எழுதி நாம் நன்றி ப பட்டியல் போடணும். இறைவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் பல சூழ்நிலையிலும் நமக்கு நண்பர்களாக, உறவினர்களாக, அக்கம் பக்கத்தில் போகிறவங்க வரவங்களா, தெருவில் போகிறவங்களா, பயணத்தில் வரவங்களா, நமக்கு துன்பம் தரவங்களா, எல்லா வகையிலும் நன் என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு நன்மை செய்து நாளைக்கு துன்பம் தரக்கூடிய இப்படி பல வகையாக என்ன பண்ணுறார் இறைவன் மனித வடிவில் நம்மக்கிட்ட வந்து நிற்கிறார். அதனால் நாம் என்ன பண்ணணும், இறைவனை எங்கேயும் பார்க்கணும், எல்லா பொருட்களையும் இறைவனை பார்க்கணும். கோயிலுக்கு சென்று வழிபாடு சிறப்பு. சித்தர் ஜீவாசிரம் போய் வழிபாடு செய்யுங்க, வீட்டில் தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் எல்லா பொருளிலும் கடவுள் இருக்கார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருக்கார்னா அணுவிற்குள்வானோ அப்பாலுக்கு அப்பாலுக்கு இறைவனை நம்ம நமக்குள்ளே பார்க்க தெரிஞ்சு நம்முடைய முதல்ல நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய மனம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இறை ம வடிவமாக மாற்றணும். அது அவ்வளோ எளிமை கிடையாது. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னு ஒரு பாட்டு பாருங்க. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னா இறைவன் நாமத்தை சொல்ல சொல்ல நம்முடைய உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க அந்த சித்தருடைய சக்தி பரவுச்சுன்னா, சக்தி இல்லாத இடத்துல ஒரு சக்தி கூடுதலாக வந்து சேமிச்சா அது பெரிய சாதனை.
சக்தி இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்சம் சக்தியை சேர்க்கறதுல ஒரு ச பெருமையும் இருக்காது. அதனால் நாம் வந்து பொதுவாக மனதாலும் உடலாலும் மனதாலும் சக்தி குறைந்திருக்கிறனால தான் இப்போ பிரச்சனைகள் வருது, துன்பங்கள் வருது. அதுக்காக தான் நம்ம உங்களுடைய சக்தியை கூட்டுவதற்கு தினசரி என்ன பண்ணுறோம், நேரலை பிரார்த்தனையை செயல்படுத்துகிறோம். நம்மால் முடிஞ்ச வரையும் நம்ம உங்களுடைய முகத்தில் தெய்வ சக்தியை அதிகரிக்கிறதான முக ஒளி பயிற்சி ஆ உ இ ஓ ஏ இம். அதுக்கப்புறம் அந்தந்த வர்ம புள்ளிகளில் நமக்கு இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை தூண்டிவிடக்கூடிய இயல்பான சேவைகள் ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள். சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்தம் தந்து போகர் காக்க இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்காரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க எங்குரு தீமையும் தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே பல்லது கடித்து மீசை படபடவென்றே துடிக்க கல்லினும் எளிய மேனி உரு யமபடர் வரினும் ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீவில் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க ஏகம் பரம் என்றே காளங்கிநாதர் காக்க ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க அன்னை தந்தை குருவே தெய்வம்னு ஔவையார் காக்க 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 சித்தர்கள் காக்க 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 சித்தர்கள் காக்க இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மைய மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த மிருக, நல்லோர் நினைத்த மிருக. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த மிருக.
உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கணும்னு வருத்தப்படுறவங்க இருபது வயதுலேருந்து அறுபது வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவம் அடைந்து நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இன்னைக்கு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு பொழுது விடிஞ்ச சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம். நீண்ட காலமாக மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெறுவர் திடீரென்று மருத்துவமனை அனுமதிப்பவர்கள் எல்லாரும் சீக்கிரமாக குணமானு வேண்டிக்கிறேன். பள்ளிக்கூடம், கல்லூரி, வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், பயணம் செய்யும்போது தூங்குறதுக்கு முன்னாடி தூங்கி சொன்னேன். ஆ உ இ ஓ ஏ இம் பல்வேறு வழிமுறைகளை கடைபிடிக்கணும், நல்லா இருக்கணும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த உங்கள் வாழ்க்கையில் இதுவரையும் சந்தித்த மனிதர்களுடைய நல் பெயர் விவரம், ஊர் விவரம், அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு நோட் புக்கில் எழுதுங்க. நன்றி கடனை எழுத எழுத தான் நன்றி பட்டியல் நீங்கள் வந்து போட முடியும். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்தவர்கள், எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி. காணொலி பதிவாகதா இல்லையான்னு ஒன்றுமே தெரியாமல் வெறும் கரு நீளத்திலே இருக்கிறதுனால நான் உங்களுக்கும் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம்.